Friends, welcome to Teachers IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 11th standard physics second வால்யூமில் இருக்கிற புக் பேக் கொஷினோட 1 மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் 6th lesson ஈர்ப்பியல், பேஜ் நம்பர் 1 ஈர்ப்பியல், பேஜ் நம்பர் 42 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். ரோமன் லெட்டர் 1 சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், கோளின் நிலை வெக்டரும் கோண உந்தகமும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக அமைவது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ அண்மை நிலை மற்றும் சேய்மை நிலையிலும். அண்மை நிலை மற்றும் சேய்மை நிலையிலும். செகண்ட் கொஷின் பாருங்கள், திடீரென புவி மற்றும் சூரியனின் நிறைகள் இருமடங்காக மாறினால் அவைகளுக்கிடையேயான ஈர்ப்பியல் விசை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி 4 மடங்கு அதிகரிக்கும். அடுத்தது தேர்ட் கொஷின் பாருங்கள், சூரியனின் ஒரு கோள் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. கோளின் அண்மை தொலைவு R1 மற்றும் சேய்மை தொலைவு R2களில் இசைவேகங்கள் முறையே V1 மற்றும் V2 எனில், அதாவது கொஷின் என்னென்னா, சூரியனை ஒரு கோள் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. கோளின் அண்மை தொலைவு வந்துட்டு R1 மற்றும் சேய்மை தொலைவு வந்துட்டு R2களில் திசைவேகங்களின் முறையே வந்துட்டு V1 மற்றும் V2 எனில் V1 by V2 equal to, இதனுடைய ஆன்சர் பாருங்கள், திசை வேகம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ R2 by R1. அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள், புவியினை வட்டப்பாதையில் சுற்றி வரும் துணைக்கோளின் சுற்றுக்காலம் எதனை சார்ந்தது அல்ல? கொஷின் என்னென்னா, புவியினை வட்டப்பாதையில் சுற்றி வரும் துணைக்கோளின் சுற்றுக்காலம் எதனை சார்ந்தது அல்லன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி துணைக்கோள்களின் நிறை. ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர் துணைக்கோள்களின் நிறை. அடுத்தது அஞ்சாவது கொஷின் பாருங்கள், புவிக்கு சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு இருமடங்கானால் ஓராண்டு என்பது எத்தனை நாட்கள்? கொஷின் என்னென்னா, புவிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு வந்துட்டு இருமடங்கு இருக்குது. ஓராண்டு இருமடங்கு ஆனால் ஓராண்டு என்பது எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி 1032. அடுத்து சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள், கெப்லரின் இரண்டாம் விதிப்படி சூரியனையும் கோளையும் இணைக்கும் ஆர வெக்டர் சமகால அளவில் சமபரப்புகளை ஏற்படுத்துகின்றன. இவ்விதியானது டேஸ் மாறா விதிப்படி அமைந்துள்ளது. இதனுடைய என்ன விதின்னு பாருங்கள். ஆப்ஷன் பி கோண உந்தகம். இது ஆறாவது கொஷினுக்கான ஆன்சர். ஏழாவது கொஷின் பாருங்கள். புவியினை பொறுத்து நிலவின் ஈர்ப்பு நிலை ஆற்றல். புவியினை பொறுத்து நிலவின் ஈர்ப்பு நிலை ஆற்றல் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் பி எப்பொழுது எதிர்குறி உடையது. எப்பொழுது எதிர்குறி உடையது. அடுத்தது எயித்து கொஷின் பாருங்கள். சூரியன் நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும் கோள் ஒன்று ஏபி மற்றும் சி ஆகிய நிலைகளில் பெற்றுள்ள இயக்க ஆற்றலை முறையே KA, KB மற்றும் KC ஆகும். இங்கு நெற்று ஏசி மற்றும் எஸ்பி ஆனது சூரியனின் நிலை எஸ்ஸில் வரையப்படும் செங்குத்து எனில், இதனுடைய செங்குத்து எண் பாருங்கள். Answer option A K greater than KB greater than KC. இது எயித் கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள் நைன்த் கொஷின். புவியின் மீது சூரியனின் ஈர்ப்பியல் விசை செய்யும் வேலை. அதாவது கொஷின் என்னென்னா புவியின் மீது சூரியனின் இயற்பியல் விசை செய்யும் வேலை என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் சி நேர்குறியாகவோ அல்லது எதிர்குறியாகவோ அமையும். அடுத்தது 10th question பாருங்கள். புவியின் நிறையும் ஆரமும் இருமடங்கானால் ஈர்ப்பின் முடுக்கம் ஜி. அதாவது புவியின் நிறையும் ஆரமும் இருமடங்கானால் ஈர்ப்பின் முடுக்கம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். Option B G/2. அடுத்தது 11வது கொஷின் பாருங்கள். புவியினால் உணரப்படும் சூரியனின் ஈர்ப்பு புலத்தின் எண் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அதனுடைய மதிப்பு பார்க்கலாம். ஆன்சர் சி ஜனவரி மாதத்தில் அதிகமாகவும் ஜூலை மாதத்தில் குறைவாகவும் இருக்கும். அடுத்தது 12வது கொஷின் பாருங்கள். சென்னையிலிருந்து திருச்சிக்கு ஒரு மனிதன் சென்றால் அவர் எடையானது குறையுமா அதிகரிக்குமான்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ அதிகரிக்கும். அடுத்தது 13வது கொஷின் பாருங்கள். சுருள்வில் தராசு ஒன்று 10 கிலோகிராம் நிறை இணைக்கப்பட்டுள்ளது. சுருள்வின் தராசு மின் உயர்த்தி ஒன்றின் உறையில் பொருத்தப்பட்டுள்ளது. மின் உயர்த்தி தானாக கீழே விழும்பொழுது தராசு காட்டும் அளவீடு என்னன்னு கேட்குறாங்க. அளவீடு வந்துட்டு ஆப்ஷன் ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் பி சுழி. தராசு காட்டும் அளவீடு வந்துட்டு சுழி.
அடுத்தது 14வது கொஷின் பாருங்கள். ஈர்ப்பின் முடுக்கத்தின் மதிப்பு அதன் தற்போதைய மதிப்பினை போல 4 மடங்காக மாறினால் விடுபடு வேகம், அதனுடைய வேகம் என்னென்னா ஆன்சர் பாருங்கள். 2 மடங்கு மாறினால் விடுபடும் வேகம். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் பி இரு மடங்கு ஆகும். இரு மடங்கு ஆகும். அடுத்தது 15வது கொஷின் பாருங்கள். புவியினை சுற்றி துணைக்கோள்களின் இயக்க ஆற்றல். கொஷின் என்னென்னா புவியினை சுற்றும் துணைக்கோள்களின் இயக்க ஆற்றல் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் பி நிலை ஆற்றலை விட குறைவு. நிலை ஆற்றலை விட குறைவு. இதோட இந்த லெசனுடைய 1 மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.